Mumbai street food special jini dosa தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. அது உருகுனோன்னே அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கோங்க. நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு ஹாஃப் கப் போல் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கட்டி தட்டுற மாதிரி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா க்ரீமியாக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கப் கிரேட்டட் மொசரலா சீஸ் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த சீஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா சீஸ் ஸ்லைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மெல்ட் ஆகி சூப்பரான க்ரீமியாக வந்துடும். இப்போ நம்மளோட க்ரீம் சீஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்க போகிறோம். நார்மலாக தோசை கல் அடுப்பில் வச்சு அது நல்லா சூடானோன்னே தண்ணி தெளித்து தொடச்சி எடுத்துருங்க. அப்போ தான் தோசை பர்ஃபெக்டாக வரும். அண்ட் இதில் வந்துட்டு தோசை பேட்டர் போட்டுட்டு நல்லா தோசையை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக அது குக் ஆகும்ல, ஸோ அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பட்டர் போட்டுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் போட போகிறது செஷ்வான் சட்னி இருக்கு இல்லையா, ஸோ அதில் கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி லிக்விட் கன்சிஸ்டன்சியாக மாற்றி அதை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா எல்லா காய்கறியும் போட்டுக்கலாம். Onion, cabbage, capsicum, tomato, green chilli இது எல்லாமே நான் போட்டிருக்கேன். கொத்தமல்லி அது எல்லாமே.